அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, நேற்று நான் வீடியோவே போடல. அதுக்கு ரீசன் என்னென்னா, எத்தனையோ முறை எனக்கு ஆன்மீக உணர்வுகள் வந்திருக்கலாம். கடவுள், இந்த பிரபஞ்சம், இதுங்கெல்லாம் உண்மையில் இருக்குது. சூட்சுமமாக சொன்னார் கனகமுட்டி ஐயா வந்து எனக்கு சூட்சுமமாக உணர்த்தினார். கனவுல வந்து ஒன்று சொன்னார். அந்த கனவுல சொன்ன விஷயத்துக்கும் வெளியில் நடந்த விஷயத்துக்கும் எவ்வளோ எக்ஸாக்ட் பொருத்தம் இருக்குது பாருங்கள். அப்படியெல்லாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன். அது ஏற்கனவே நிறைய அந்த உணர்வுகள் நடந்த விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த அக்டோபர் 14 என்னால் 2025 விஷயத்த நினச்சி நினச்சி நான் வந்து ஆச்சரியப்படுறேன். நிறைய இவங்க மயன்ஸ் ஸ்டுடியோஸ் எல்லாம் கூட நிறைய பேர் கூப்பிட்டு அவங்க வந்து, அவங்க பேர் என்ன தெரியல, ஜீவிதா, அதை அவங்க பேசின விஷயத்தை பற்றி கூட சிலது நான் அடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இன்றைக்கி நேற்று எனக்கு நடந்த உணர்வுகள் பற்றி சில விஷயத்த சொல்லிவிட்டு, ஜீவிதா அவங்க சொல்கிற விஷயத்தில் இப்போ சாதாரணமாக அது நிறைய பேர் சொன்னாங்கன்னா அதெல்லாம் புருடான்வாங்க. ஆனால் அவங்க சொன்ன விஷயத்தில் சில ஒரு உண்மைத்தன்மை இருக்குது. அது எனக்கும் நடந்திருக்குது. ஆனால் சொல்கிறதுக்கு நான் தைரியம் கிடையாது எனக்கு. சொன்னால் அதெல்லாம் நம்ப மாட்டாங்கன்ற விஷயத்த வாய் விட்டு சொல்ல மாட்டேன் நான் முதல்ல. அந்த மாதிரி எத்தனையோ அந்த மாதிரி நம்ப முடியாத விஷயங்கள் இருக்குது. நம்மள உலகத்தில் நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் ஒன்று இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம உடம்பை உரசிக்கிட்டு இருக்குது. அது கூட நமக்கு தெரியாமல் பக்கத்து செவுத்துக்கு அப்புறமா இல்லை, நம்ம ஸ்கின்னையே நம்ம உடம்பையே உரசிக்கிட்டு இருக்கிற ஆனால் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குது. அது உண்மை. அது ரொம்ப காலம் தெரியுது எனக்கு. எப்போதுலேருந்தோ தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, சின்ன வயசுலேருந்து தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கால்குலேஷன் பண்ணி பார்க்க தெரியுது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தெரியுது. ஒரு 6 வருஷமாக என்ன பண்ண தெரியுதுன்னா, ஞானிகளையும் சித்தர்களையும் கடவுள்களையுமே இதை பண்ணுறாங்க. அவங்கள நம்மளும் அவங்க கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சால் அவங்கக்கிட்ட வந்து நம்மளுடைய விஷயங்களை சொல்ல முடியும், அவங்களும் நமக்கு சில விஷயங்களை சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சு வந்தது. பேசிட்டு தான் இருக்கிறேன் தொடர்ந்துன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நேற்று காலையிலேருந்து ஆரம்பிச்சிது. சொல்லப்போனால் முந்தா நேற்று இதுலேருந்தே. இதுக்கு காரணம் ராஜமாதங்கியாக தெரில. ஹாலில் ராஜமாதங்கி எந்திரம் இருக்குது. 9 வெள்ளிக்கிழமைகள் நான் அந்த மெயின் ஸ்லோகம் ஒன்று சொல்ல போகிறேன்றதுனால டெய்லியே போற்றி போற்றி சொல்கிறேன். அந்த அம்மா மட்டும் இல்லை, ஆவணி மூல சித்தர்னால தானே இந்த அம்மா வந்தாங்கன்றதுனால ஆவணி மூல சித்தரையும் சொல்கிறேன், ராஜமாதங்கியையும் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய அம்மன் தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள் எல்லாம் 108 போற்றி சொல்கிறேன். அதில் என்ன ஆச்சுன்னா, அந்த மகாஏழ அமாவாசை அன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆச்சு ராஜமாதங்கின்ற விஷயம். அன்றைக்கி நைட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது எனக்கு ராஜமாதங்கின்ற விஷயமே. அதுலேருந்து உங்களுக்கு அது அந்த எந்திரத்தை 29ஆம் தேதி போடுறேன், சரஸ்வதி அம்மா போடுறேன். இது தொடர்ந்து பல விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அது பார்த்துட்டே தான் இருக்கேன். ஆனால் நேற்று நடந்தது எப்படின்னா, குலதெய்வத்துக்கும் எனக்குமான தொடர்பு, பிரபஞ்சத்துக்கும் எனக்குமான தொடர்பு. எடுத்த உடனே முதல்ல காலையில் என் கூட கனெக்ட் ஆனது வந்து சத்யசாய் பாபா.
சத்யசாய் பாபா தூரம் போயிட்ட மாதிரியே இருந்தது கொஞ்ச நாளாக. அவர் கிட்ட வந்த மாதிரி இருந்தது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்தது. மறுபடியும் நான் தூரம், அவர் என்னை விட்டு தூரம் போன மாதிரியும் அந்த கனெக்ஷனே கிடைக்கலன்ற மாதிரியே ஒரு மாதிரி இருந்தது. நேற்று காலையில் ஃபஸ்ட்டு கனெக்ஷன் சத்ய சாய்பாபாவுடைய கனெக்ஷன் தான். அவரும் சூட்சமாக ஒன்று சொல்லிட்டாரு. அது என்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது. அது முடிஞ்ச உடனே சில தொடர்ந்து அப்படியே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், நான் படுக்க போன நைட்டு 1:30க்கு படுக்க போனேன். அது வரைக்கும் அடுத்தடுத்து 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 பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன்னு சொல்லலாம். பிரபஞ்சம் என்னை வழி நடத்திக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். பிரபஞ்சம் அதோடு என்னை சும்மா வந்து மனசால் உட்காந்து சேரில் உட்காந்து கேட்கல, அடுத்தடுத்து சில சடங்குகளை செய்ய வச்சுது. என்ன ஒன்று பேசுது, இல்லைன்னா ஒரு சில சடங்குகளை செய்ய வச்சுது. ஒன்று பேசுது, மறுபடியும் என்னை சடங்குகளை செய்ய வைக்குது வீட்டில். ஆனால் அந்த சடங்குகள் எப்படின்னா, அது வீட்டில் அன்னாடம் நம்ம செய்கிற வேலைங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்குது. ஆனால் நான் அதை செஞ்சு முடிச்ச பின்னாடி தான் தெரியுது அது பிரபஞ்சம் நம்மளை செய்ய வச்சுது அப்படின்ற மாதிரி புரியுது. அந்த மாதிரி அதில் வந்து அந்த நேற்றுலேருந்து ஆரம்பித்ததுலேயே பூனையிலேருந்து ஆரம்பிச்சது அது. அதாவது நேற்று தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது. முந்த நேற்று ஈவினிங்லேருந்தே ஒரு அனிமலாக பார்க்கணுன்னா, ஏன்னா பறவை, இது வந்து தும்பி, புறா, இதுங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து இது ரூபம் இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து சித்தர்களோ ஏதோ ஒரு ரூபத்தில் தானே நம்மளுக்கு அந்த சில விலங்குகள் நம்ம கூட கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி விஷயம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை இது வந்து திங்கக்கிழமை நைட்டே பூனை கனெக்ஷன் வந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நேற்று காலையில் பாபா கனெக்ஷன் வந்த உடனே செங்கோலவியில் ஆரம்பிச்சுது. நான் என்ன பண்ணேன், வீடியோ கூட சிலதெல்லாம் வீடியோ கிளிப்ஸ் கூட எடுத்துட்டேன். அப்புறமா நைட்டு ஒரு 6 சாயந்தரம் ஒரு 5, 6, 7 வரும்போது நான் வந்து என் ஐடியா என்ன இருந்ததுன்னா, வீடியோ கிளிப்ஸ் நான் சிலது எடுத்தேன் இல்லைங்களா, அதை அப்படியே உங்களுக்கு ப்ரூவாக காட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் என் வீடியோ கிளிப்ஸ் எடுத்தேன். ஆனால் நைட்டு நான் வீடியோவை இன்றைக்கி இதை தான் போடணும், இதை தான் போடணும்னு என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இதை காட்டணும், நான் என்ன கிளிப்ஸ் எடுத்தனோ அது உங்களுக்கு காட்டினா உங்களுக்கு புரியுன்றதுக்காக நான் எடுத்துட்டேன். எடுத்துட்ட பின்னாடி இன்றைக்கான கண்டென்ட் இதுதான் அப்படின்னு முடிச்சு நான் போடலான்னு நினைக்கிறேன். வீடியோவே என்னை போட விடலை, வீடியோ போடவே விடலை. ஆனால் வேறு சில விஷயங்களை வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை எந்த இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கும். நேற்று நிறைய குலதெய்வமும் யூனிவர்ஸும் என்ன என்ன பண்ணுச்சுன்னா, என்னென்னலாம் வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு எதனாலலாம் நல்லது நடக்கிறதுக்கு இருக்கும், அந்த நல்லது எதை மூலமாக கெடுக்கும். நான் எப்பவுமே என்ன பேசிகிட்டு இருப்பேன், உறவுகள், நண்பர்கள் யாருன்னா அவங்க மனசில் நம்மளை பற்றி இதுவாக நினைப்பாங்க, அது நம்ம நெகட்டிவ் எனர்ஜியாக வந்து நம்மளை தாக்கிடும்னு பற்றி தான் பேசிகிட்டு இருப்பேன். எப்பாவது சொல்கிறது உண்டு, இந்த மாதிரி சில பொருட்கள் இந்த மாதிரி வீட்டில் இது இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கும், இதெல்லாம் சொல்கிறது உண்டு. ஆனால் நேற்று அந்த பிரபஞ்சமும் குலதெய்வமும் எனக்கு வந்து எந்த நல்ல சக்தி உங்களை நோக்கி வருது, அந்த நல்ல சக்தியை கெடுக்கிறது உங்கள் வீட்டினுடைய எந்த பகுதி, எந்த இடத்தில் அந்த நல்லதை உங்களுக்கு கிடைக்க விடாத பண்ணுது, அந்த விஷயமும் சொன்னதோட குலதெய்வத்துக்கிட்ட நான் சில கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு 4-5 மாதமாக ஆடி மாதத்துலேருந்து கேட்குறேன் குலதெய்வத்துக்கிட்ட. 2 சந்தேகம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. குலதெய்வம் நிறைய இருக்குது. எங்கள் அம்மா எங்கள் மாமியார் ஊர் ஒரு பக்கம் இருக்குது. அதில் எது உண்மையிலே இதுதான் குலதெய்வமா? இவங்களாவா குலதெய்வம்னு வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறாங்க. ஆனால் நிறைய இருக்குது. கொளத்தூரில் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் குந்தி அம்மான்னு சொல்லிட்டு புண்ணியத்தில் இருக்குது. நாகவேடுன்றது எங்கள் மாமனாருடைய அம்மாவுடைய ஊர் அது. ஆனால் அங்கே சொத்துக்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுறதுனால அதுவும் சம்மந்தம் வந்துடுது. அவங்களுடைய கோயில்களே இருக்குது. அதில் உண்மையிலேயே நம்மளுக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியாமே நம்ம கும்பிட்டுட்ருக்குறோமா? அந்த கொஸ்டினும் நான் குலதெய்வத்தை கேட்டுக்கிட்டே இருக்கேன். அது இல்லாமல் இன்னும் 2-3 கொஸ்டின் கேட்குறேன். அந்த கொஸ்டின் என் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது. கொளத்தூரில் சுந்தர விநாயகர் இருக்கார். அந்த சுந்தர விநாயகருக்கு நான் எதுவுமே அந்த அந்த கோயிலுக்குள்ளே ரொம்ப போனதோ இல்லை அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு எதனா பண உதவி பெருசாக பண்ணனானா அதுவும் கிடையாது. அந்த கோயிலுக்கு எந்த சம்மந்தமே நான் பண்ணிக்கல. அங்கே போகும்போதெல்லாம் அந்த கோயிலுக்குள்ளே நான் போனது கூட இல்லை. ஆனால் கும்பாபிஷேகம் பண்ணுற அன்றைக்கி நான் போனேன். அந்த கும்பாபிஷேகம் அன்றைக்கி நான் போன அன்றைக்கே எனக்கு வந்து கொளத்தூர் சுந்தர விநாயகருக்கு நம்மளை பற்றி நம்மளுடைய போன ஜென்மத்து, அது முந்தின ஜென்மத்து, இந்த ஜென்மத்துக்கு எல்லாத்துக்குமே எல்லா விஷயமே நம்மளை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த மாதிரி ஒரு இதுவாக அந்த பூர்வீகம் நம்மளுக்கு ரொம்ப இந்த இடம் கனெக்ஷன் இருக்குது, அதனால தான் அவருக்கு அது தெரிஞ்சிருக்குது. அப்போ இந்த ஊர் ரொம்ப முக்கியம் போல், இது கூட நமக்கு கனெக்ஷன் இருக்குது போல், அப்போ சுந்தர விநாயகருக்கு தெரிஞ்சும் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கிறார் அவர் அப்படின்ற ஒரு சாட்சி அன்றைக்கி கிடச்சிது. அதுக்கப்புறம் ரீசன்ட் டேஸில் குந்தி அம்மாவுக்கும், குந்தி அம்மா அதுக்கு பக்கத்துலேயே வருது புண்ணியம். அதுதான் அங்கே தான் எங்களுடைய, அதாவது மாமனார் ஊருடைய குலதெய்வம் பூர்வீகம். ஆனால் அங்கேருந்து ஒரு காரணத்துக்காக இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற பல்லூருக்கு வந்து தான் எங்களுடைய குலதெய்வம் நாங்கள் சப்தகன்னிங்களை கும்பிட்றோம். அந்த புண்ணியத்துலேருந்து தான் இங்கே வருவாங்க. ஆனால் அந்த புண்ணியத்திலேயே குந்தியம்மன், இன்னும் ஏதோ ஒரு அம்மன் சாமி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குந்தியம்மா தான் மெயின் அங்கே ஆத்தங்கரை ஓரம். அந்த குந்தியம்மா கூட குலதெய்வமாக இருக்கலாம் இல்லையா? உண்மையிலே எது மெயின் குலதெய்வம் அப்படின்ற கொஸ்டினும் உண்டு. அதே சமயத்தில் குந்தி அம்மாவுக்கு எப்படி சுந்தர விநாயகரை ஃபீல் பண்ணணும், அதே மாதிரி சமீபமாக ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி குந்தி அம்மாவுக்கும் நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். சில நிகழ்ச்சிகள் மூலமாக, சில பிரபஞ்ச புரிதல் மூலமாக அந்த அம்மா கூட நம்மளுடைய பற்றி நம்ம ரொம்ப கூட அந்த கோயிலுக்கு போகலன்னா கூட ஆனால் நம்மளுக்கு புரியுதுன்னு தெரியுது. ஆனால் நான் ஏறக்குறைய 10-15 வருஷமாக வருஷா வருஷம் நாங்கள் இந்த பல்லூர் சப்தகன்னி கோயிலுக்கு போதான் போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த வருஷம் சாமி வந்து ஒரு அம்மா மேலே சாமி வந்து அந்த அம்மா என்கிட்ட பேசவே பேசுனாங்க. ஆனாலும் ஒரு கொஸ்டின் நான் என் மைண்டுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த அம்மா தான் குலதெய்வமா இல்லை அந்த புண்ணியத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்களான்ற கொஸ்டின் ஆழ் மனசில் இருக்குது. வெளியில் கேட்கறதுக்கு வாய் வரைக்கும் கூட கேட்கறதுக்கு பயமாகுது. வயிற்றுக்கு அடியிலேருந்து கேட்டுருக்கிறேன் அத்தை நான் அது கேட்குறேன். அப்புறம் கொளத்தூர் சுந்தர விநாயகருக்கும் குந்தியம்மாவுக்கும் நம்மளை பற்றி சில விஷயங்கள்லாம் தெரியுதே, அந்த மாதிரி இந்த பல்லூர் சப்தகன்னி அம்மாவுக்கு தெரியலையோ அப்படின்ற மாதிரி கொஸ்டின் உண்டு.
அந்த கொஸ்டினுக்கு தான் நேற்றெல்லாம் அந்த அம்மா எனக்கு பதில் சொன்னாங்க. அந்த கொஸ்டினுக்கு தான் நேற்றெல்லாம் அந்த அம்மா எனக்கு அற்புதமான பதில்கள் சொல்கிறாங்க. சரி, நம்ம அதை அப்படியே போட்டுடலாம், போட்டுமானா வீடியோவாக போட்டுமானா அப்போ உங்களுக்கே புரியும் பிரபஞ்சம் எப்படியெல்லாம் பேசுது, குலதெய்வம் கூட நம்மக்கிட்ட எப்படியெல்லாம் பேசுன்றதெல்லாம் புரிஞ்சிரும்ன்றதுக்காக அந்த கிளிப்ஸ் எல்லாம் கூட எடுத்துட்டேன். அதெல்லாம் போட்டுடலாம், இன்றைக்கி கண்டென்ட்டே இது தான்டா அப்படின்லாம் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நான் கண்டென்ட்டை முடிவு பண்ணுறதுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள், ஒரு பக்கம் ராஜமாதங்கி வேறு ஒரு பக்கம் வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்காங்க. ராஜமாதங்கி ஹாலில் இது இருக்காங்கல்ல எந்த, ஏன்னா அவங்க தசமகா வித்யாங்கள ஒன்று. இதான் ஃபஸ்ட் டைம் நான் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறேன்னு வச்சுங்க. தொடர்ந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை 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 சாயந்தரம் 6 மணிக்கு 5:30 மணி 6 மணி இல்லைனா 7 மணிக்கு படிச்சுட்டே இருக்கேன்னு வச்சுங்க. பிப்ரவரியிலேருந்து தொடங்குச்சு, அதை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால தான் அந்த சதய பூஜைன்னு சொல்லிட்டு நான் நாகக்கல்லுக்கு போய் பூஜை பண்ணணும்னு சொன்னேன் பாருங்கள், 9 சதயம் அதெல்லாம் வந்தது. அதனால தான் 11வது நாள் 11 நாள் கொழுக்கட்டை வைக்கிற விஷயம் வந்தது. அதனால தான் சாவித்திரி தேவி வந்தது. அதனால தான் ஆவணிமூல சித்தர் வந்தது. அதனால தான் தசமகா வித்யாவில் வந்து ராஜ மாதங்கி வந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி யூனிவர்ஸும் சில விஷயங்களை எனக்கு சொல்லுச்சு, திரும்ப திரும்ப சொல்லுச்சு. இது ஒரு தற்செயலான நிகழ்ச்சின்னு நீ நினச்சிக்க போகிற, இது சும்மா ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் நீ நினச்சிக்க போகிற, இது ஒரு தற்செயல் நினச்சிக்க போகிற, இன்றைய நாள் உனக்கு முக்கியமானது, இன்றைய நாளை நீ வாழ்க்கையில் மறக்கவே கூடாது, இன்றைக்கி வந்து நடந்தது ஒரு ஆன்மீகமாக கடவுளும் குலதெய்வமும் உன் கூட தொடர்பு கொண்டது, நீ உனக்குள்ளேயே அந்த தெய்வம் இருக்கத்தை நீ உணரணும். இனிமேல்ட்டு அந்த மாதிரிலாம் குலதெய்வத்தை பார்த்து இதுதான் குலதெய்வமான்றதோ இல்லை குலதெய்வத்துக்கு என்னை பற்றி தெரியுமா, குந்தியம்மாவுக்கும் கொளத்தூர் சுந்தர விநாயகருக்கு தெரிஞ்ச அளவுக்கு பள்ளூர் சப்தகன்னி அம்மாவுக்கு நம்ம வருஷா வருஷம் போனாலும் டெய்லி கும்பிட்டாலும் அந்த அம்மாவுக்கு தெரியுதா, நம்மளை பற்றி தெரியுதா, இல்லை நம்மளை பிடிக்குதா, இல்லை என்ன அவங்க அந்த 2 பேருக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த அம்மாவுக்கு தெரியலையோன்னு ஒரு கொஸ்டின் உன் மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நச்சு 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 நச்சுன்னு அந்த குலதெய்வம் வந்து அந்த என்கிட்ட நேற்று என்னால் அதை வந்து விவரிக்கவே முடியாது. சிலது கிளிப்ஸ் எடுத்து வச்சுருந்தா அந்த கிளிப்ஸை நான் போட்டிருந்தாலே உங்களுக்கு நான் சொல்கிறது உண்மைன்னு புரிஞ்சு போயிருந்திருக்கும். ஆனால் அந்த கிளிப்ஸை வந்து ஒரு மதியத்துக்கு மேலே அந்த வீடியோ போடலான்னு நான் கையை வைக்கும் போதெல்லாம், தம்ப்நெயில் செட் பண்ணலான்னு வைக்கும் போதெல்லாம் அதை பண்ணவே விடாத பண்ணிடுச்சு. ஆனால் பண்ண விடாத பண்ணத்தோட இன்னும் சில விஷயங்களை சொல்லுச்சு. ஒரு தீய சக்தி எப்படியெல்லாம் இருக்கும், ஒரு தீய சக்தி எப்படியெல்லாம் வீட்டையோ வீட்டுக்குள்ளேயோ வீட்டுக்கு வெளியிலையோ இருக்கும், அதை என்ன பண்ணால் நீ உடனே வீட்டுக்குள்ளே ஒரு சுபிட்சத்தை உணர்வ, வீட்டுக்குள்ளே எப்படி ஒரு நிம்மதியை உணர்வ, பல காலமாகவோ பல வருஷமாவோ பல யுகமாவோ உன் ஆழ் மனசில் ஒரு வேதனை, ஒரு விடிவில்லாத ஒரு நிலை, எப்பவுமே ஒன்றும் நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம் பெருசு இல்லை, நம்மளுக்கு வலியோடு தான் இருக்கிறோம் அப்படின்னு உனக்கு தோன்றிக்கிட்டு இருந்தாலோ, இல்லை தொடர்ந்து இப்போ கடந்து ஒரு 6 மாதமாக தொடர்ந்து மனவலிகள் சண்டைகளாக இருந்தாலோ, நீ இதை செய்யணும், முதல்ல இதை செய்யணும்னு ஒரு விஷயத்த சொல்லுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் குலதெய்வம் சொன்னாங்க.
லைட் அது நைட் ஆயிடுச்சு. யூனிவர்ஸும் என்கிட்ட பேசிட்ட பின்னாடி நடந்த விஷயம் அது. அப்புறமா நைட்டாக வந்து இன்றைக்கி இரவுக்குள்ளே இன்னொரு ராஜமாதங்கிக்கு ரிலேட்டடாகவே இன்னொரு விஷயம், நீ ஒரு தெய்வ சக்தி சம்மந்தமாக ஒரு லலிதாம்பிகைன்ற மாதிரி ராஜமாதங்கி மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை இது பண்ணிட்டு தான் நீ படுக்க போவேன்ற மாதிரி யூனிவர்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறமா ஒன்று வந்தது, அது என்னான்னு சொல்லிடுறேன் வீடியோவில். அப்புறமா நான் வந்து உங்களை படிக்க சொல்கிறேன். அது ஒரு ஸ்லோகம் மாதிரியோ அல்லது ஒரு கடவுளுடைய புத்தகம் மாதிரியோ இருக்கலாம். அது வந்து நான் பண்ண நைட்டு அதை கடவுள் தான் என்னை பண்ண வச்சார். அதுக்கு அது ஏன் கடவுள் தான் பண்ண வச்சார்ன்றதெல்லாம் அந்த வீடியோ போடும்போது நான் சொல்லிக்கிறேன். அதுலேயே இப்போது நைட்டு நான் இப்போ லாஸ்ட்டு நான் பார்த்து படுக்க போகும்போது 1:30க்கு கூட சமிஞ்சை ஒன்று கொடுத்துட்டு போச்சு. இதில் வந்து ஒரு 9க்கு ஒரு 8 9 வரைக்கும் வீடியோ போடாத மாதிரியே பார்த்துக்குச்சு. அதுக்கப்புறம் தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லுச்சு. இந்த கிளிப்பையோ இது வந்து உனக்காக நான் பிரபஞ்சம் உன் கூட நான் கனெக்ஷன் பண்ண விஷயம் இது எல்லாமே காலையிலேருந்தே அந்த எல்லா கனெக்ஷனும் வந்து இதில் யாரெல்லாம் தெரியுங்களா? செங்குளவி, கன்றுக்குட்டி, பூனை, புறா, இன்னும் ஏதோ ஒன்று 5 வந்தது. அதாவது விலங்குகளாவோ இதுவாகவோ நம்ம பார்க்கணுன்னா 5 விஷயம் வந்தது. அதில் ஒன்று மறந்துடுச்சு எனக்கு. இத்தனை விஷயங்கள் அதில் கனெக்ட் ஆகியிருந்தது. அந்த அந்த அத்தனை விஷயங்களுமே அந்த முக்கியமான விஷயத்தை சொல்லும்போது வந்தது. அப்போ நான் லாஸ்ட்டாக நைட்டு ஒரு 7-8 மணிக்கு கேட்டேன். இந்த மாதிரி வந்து அப்போ நான் சொல்கிறது தப்பா, அந்த கிளிப்பை காட்டுறது தப்பா, இல்லை நான் என்ன உணர்ந்தன்றது டீட்டெயிலாகவே சொல்கிறது வீடியோவில் தப்பான்னும்போது, ஆமாம் அது நீ சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒன்று வந்தது. ஆனால் இன்னொரு விஷயத்த சொன்னாங்க அவங்க. குலதெய்வமும் சரி பிரபஞ்சமும் சரி, எனக்கு ராஜமாதங்கி சொல்லலை. ராஜமாதங்கி அந்த அம்மாவுடைய ப்ரெசன்ஸை வேறு விதமாக காட்டினாங்க, அதெல்லாம் இல்லை. ஆனால் குலதெய்வம் யூனிவர்ஸ் தான். குலதெய்வமும் பிரபஞ்சமும் ஒன்றா நேற்று ஜாயின் ஆகி என்கிட்ட எல்லாத்தையுமே எனக்கு சொன்னதை நான் பார்த்தேன். அது எப்படின்னா, நீ வந்து சொல்லலாம், நான் நினச்சேன் 4-5 விஷயம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் போக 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 பிராபகமாக வருது. ஒரு கல்லை உடைச்சா அந்த கல்லுக்குள்ளே இன்னொரு 10 கல் இருக்குது, இன்னொரு கல்லை உடைச்சா அந்த கல்லுக்குள்ளே இன்னொரு 10 விஷயம் இருக்குதுன்றதை நைட் ஆக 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 புரியுது. அப்போது குலதெய்வம் இன்னொரு விஷயத்தை எனக்கு சொன்னாங்க. அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் எடுக்கும்போதும் அதில் நான் உனக்கு உணர்த்தின சில விஷயங்கள் இருக்குதுல்ல, பொதுவாக அந்த நான் உனக்கு சொன்ன விஷயங்கள் உலகத்தில் மற்றவங்களுக்கும் பொருந்தும்ல. உனக்கு எதை விஷயத்தை நான் வந்து தீய சக்தி, நல்ல சக்தி, நல்ல விஷயம், பண விஷயமாவோ, வேலை சம்மந்தமான விஷயமோ, கல்யாண விஷயமாவோ, குழந்தை விஷயமாவோ, ஒரு எந்திரம் போடணுன்னாவோ, ஒரு சடங்காவோ, ஒரு கோயிலாவோ, எதுனாலும் உனக்கு வந்து சில நான் சொன்ன சில விஷயங்கள் நீ பொதுவில் வீடியோவில் சொன்னியானா அது எல்லாருக்கும் கூட அது பயனுள்ளதாக இருக்கும்ல.
அந்த விஷயத்த நீ சொல்லிக்கலாம். அந்த விஷயத்த நீ உனக்கு எதெல்லாம் நான் சொன்னதில் எதெல்லாம் நீ நாளுக்கு ஒவ்வொரு நாளும் கண்டுபிடிக்கிறியோ, நான் என்னெல்லாம் சொன்னேன்றதே இப்போ நீ ஒரு 5 விஷயம் தான் நினச்சிட்ருக்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னெல்லாம் சொல்ல வந்தேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீயே கண்டுபிடிப்ப. அந்த கண்டுபிடிக்கிறல்ல, அந்த கண்டுபிடிப்பை வேணால் நீ டெய்லி வீடியோவாக போட்டுக்கலாம், நீ டெய்லியாவோ எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் நேற்று நீ பார்த்த நிகழ்ச்சியோ உணர்ந்த நிகழ்ச்சியோ நீ எடுத்த வீடியோ கிளிப்ஸையோ டைரெக்டாக அது நான் உனக்கானது சொன்னதோ தவிர அதை நீ வந்து ஷேர் பண்ணவோ அதை வந்து நீ வீடியோவில் சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரி நைட்டு வந்து அந்தம்மா சொல்கிறாங்க. எனக்கு கரெக்டாக எப்போ நைட்டு வந்து கன்ஃபார்மாக சில விஷயங்கள் புரிஞ்சுது நைட்டு 11:11க்கு. அதை விட என்ன விஷயம்னா, நம்ம இதை ஒரு வீடியோவை போடலான்னு சொல்லிட்டு காலையில் வந்து இப்படி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அக்டோபர் 14 தம்ப்நெயிலில் அக்டோபர் 14 2025 தான் மறக்க முடியாத நாள், பிரபஞ்சமும் குலதெய்வமும் என் கூட தொடர்பு கொண்டுதுன்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணுறேன், தம்ப்நெயிலுக்காக டைப் பண்ணுறேன். அப்போது காலையில் 11:11க்கு நைட் 11:11 ரெண்டுத்துக்குமே என் செல்ஃபோனில் அலாரம் வச்சுருக்கேன். கரெக்டாக 11:11 அலாரம் அடிக்குது. உங்களுக்கு 11:11 டைம் அப்போது நான் டைப் பண்ணுறது அது நேற்றெல்லாம் நான் உணர்ந்ததும் பண்ணதும் உண்மைதான்றது நேற்றே எனக்கு கன்ஃபார்ம் தான். ஆனாலும் அதை வீடியோவில் நான் அதை டைப் பண்ணும்போது கரெக்டாக 11:11 அந்த பெல்லு, அந்த அலாரம் பெல்லு 11:11க்கு அடிக்குது. நேற்று நைட்டும் வந்து கடைசியாக நீ இன்னொரு பென்ஷன் தெய்வ சக்தியை பார்ப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதுவும் நேற்று நைட்டு 11:11 தான். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ அதில் ஒரு விஷயம் மட்டும் இப்போதைக்கு சொல்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே தொடர்ந்து உனக்கு சண்டையும் சச்சரமாகுது, தொடர்ந்து தோல்விகள் நடக்குது, தொடர்ந்து வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற விஷயங்களுக்கு பல தடைகள் இருக்குதுன்ற பட்சத்தில் ஒரு வீட்டினுடைய எல்லா கதவுகள் ஜன்னல்கள் அது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியே நிறைய யோசித்து யோசித்து பார்க்கும்போது தான் புரிஞ்சுது. அதை தான் அந்த விஷயத்த நேற்று பண்ணிட்டேன் நான். ஆனால் இந்த மாதிரி விஷயத்த நீ சொல்லிக்கலாம் வீடியோவிலன்ற மாதிரி எனக்கு நைட்டுக்காக வந்து குலதெய்வம் வந்து சில சமிஞ்சை கொடுத்தாங்க. அந்த வீடியோவை அடுத்து போடுறேன். ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடியே பண்ண வேண்டியது இருக்குது. தீபாவளிக்கு முன்னாடியே அந்த விஷயத்தை நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அது ஒரு பயங்கரமான தீய சக்தி. அந்த தீய சக்தியை விளக்கிறதுக்கு நீங்கள் ஒரு படு ஏழையாக இருந்தால் கூட உங்களால் செய்ய முடியும். அந்த விஷயத்தை நாளைக்கு வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் போட்டுறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நீ இதெல்லாம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா எனக்கு. இதெல்லாம் நீ வீடியோவில் சொல்லிக்கலாம், நீ மற்றவங்களுக்கு மேம்படுத்துறதுக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு. அப்போது இன்றைக்கி உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கி நான் இத்தனை நாள் நான் 6 வருஷமாக நான் போட்ட வீடியோ வேறு, இன்னையிலேருந்து நான் போடுற வீடியோவெல்லாம் குலதெய்வத்தால் எனக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். நான் 5 தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆகும்போது இல்லை 10 சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது இல்லை 20 சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது. அதிலிருந்து தான் எடுத்து சொல்லிக்கிட்டு வர போகிறேன். இப்போ குபேர பூஜை வந்து தீபாவளி அன்னைக்கு செய்யணும்னு நான் சொன்னாலும் அதுவும் கூட இதை செய்யுங்கன்னு நான் சொன்னேன்னா அது நானாக சொல்கிறதில்ல. அது சப்தகன்னிகள் வந்து சில குலதெய்வங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு தான்றதில்லை. சப்தகன்னியை உலகம் ஃபுல்லாகவே வந்து குலதெய்வமாக நினைக்கலாம், இல்லை 2ஆம் குலதெய்வமாக கூட நினச்சிக்கலாம், 3ஆம் குலதெய்வமாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். உங்களுக்கு குலதெய்வம் வேறு எதனா இருந்தால் கூட. அதனால் அந்த சப்தகன்னியால் எனக்கு சொல்லப்பட்டு, ஆனால் அதை மட்டும் டைரெக்டாக அந்த மாதிரி எனக்கு சொல்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அவ்வளோ அற்புதமான, நான் வேறு ஏதோ ஒரு உலகத்துக்கு போயிட்ட மாதிரி, ஒரு பறவை விசில் அடிச்சா எப்படி இருக்குமோ, அது கூட சொல்லலாமா இல்லையான்னு தெரியல எனக்கு, சொல்லக்கூடாதா என்னன்னு தெரியல எனக்கு. வீடியோ கிளிப்பே எடுத்துட்டேன் நான் அதெல்லாம். ஆனால் அதை காட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா. அதனால் வேண்டி இப்போ நான் வந்து இதில் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி செய்யுங்க இன்றைக்கி. அந்த அம்மா சொன்ன பல விஷயத்தில் ஒன்று இன்றைக்கி உங்களுக்கு, இப்போ நான் இதுவரெல்லாம் எனக்கு நடந்ததுன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, அதனால் உங்களுக்கு என்ன இருக்குது? எல்லாருக்குமே வாழ்க்கையில் அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இருக்கும் இல்லைங்களா, மன கஷ்டமோ ஆத்ம விஷயமோ ஏதோ ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அதனால் அவங்க எனக்கு பரிந்துரைத்த சில விஷயங்களில் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த சொல்லிவிட்டு நாளைக்கே ஜன்னல் கதவுகள் விஷயத்துக்கு வரேன். ஏன்னா அதை நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடியே செஞ்சிடணும். அப்படி தவற விட்டாலும் அதுக்கு அடுத்த முறை அடுத்த மாதம் எப்போ செய்யணுன்றதையும் நான் அடுத்து வர வீடியோங்களை போடுவேன். ஆனால் நாளைக்கு தான் அந்த வீடியோ போடுவேன். தீபாவளிக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய தீய சக்தியை விலக்கி விட்டு நல்ல சக்தியை வர வைக்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கலாம். ஆனால் அது இன்னொரு ஒரு சாதாரணமாக எல்லோரும் செய்யறதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அதை இதுக்காக நினச்சி செய்யணும். அந்த தீய சக்தியை ஏன் நம்ம விளக்குறோம், அதை விளக்கத்துக்காக தான் செய்கிறோன்ற விஷயத்தை நினச்சி பண்ணணும் நம்ம அதை. எனக்கு என்னுடைய அந்த சூட்சமாக சொன்ன பிரபஞ்சமும் குலதெய்வமாக நேற்று சொன்னது அந்த வீடியோவை செகண்டு நாளைக்கு போட்டுருவேன். இன்றைக்கி நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு புத்தகம் எடுத்துக்கோங்க, ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் 18 முறையோ இல்லைன்னா வந்து 63 முறையோ, 18 முறையோ அல்லது 63 முறையோ இந்த வீடியோவை மனசில் நினச்சிக்குங்க, மனசில் நினச்சிக்குங்க. ஆனால் எழுத வேண்டியது மட்டும் என்னான்னு தெரிஞ்சுங்க. இந்த வீடியோவை நான் பார்த்தது இன்றைக்கி நான் போட்டுருக்கேனே, இப்போ பேசிகிட்டு இருக்கேனே, இந்த வீடியோவை நான் பார்த்தது தற்செயல் கிடையாது, கோஇன்சிடென்ஸ் கிடையாது. இந்த உங்களையும் உங்கள் வீட்டு குலதெய்வமோ அல்லது இந்த பிரபஞ்சமோ உங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றது. என்னை தேர்ந்தெடுத்தது போலவே உங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்த வீடியோ யார் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் அதனால தான் நான் தம்ப்நெயிலேயே இந்த வீடியோவை பார்ப்பவர்களெல்லாம் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்குதுன்னு போடல. போட்டால் எல்லாருக்கும் பார்க்கலான்னு தோணும்ல. என்னுடைய நோக்கம் என்னன்னா, இதை நிறைய பேர் பார்த்து வியூஸ் வந்து எனக்கு பணம் வரணுன்றதே கிடையாது. இதை வந்து பிரபஞ்சமாக தான் அவங்கள தேர்ந்தெடுத்தால் தான் அந்த வீடியோவே அவங்க பார்க்கணும். அவங்க வீட்டு குலதெய்வமே தேர்ந்தெடுத்தால் தான் இதை பார்க்கணும். தம்ப்நெயிலில் செட் பண்ணிட்டேன்னா நானாகவே உங்களை புல் பண்ணுறேன்னு அர்த்தம். தம்ப்நெயிலில் அதெல்லாம் போடல, நான் உங்களை சொல்கிறேன். அதனால தான் எடுக்கும்போதே கூட அதை நான் சொல்லலை, கொஞ்சம் விஷயத்தை சொல்லிவிட்டு அப்புறம் தான் சொல்கிறேன். அப்போ சில பேருக்கு பார்வைக்கு மட்டும்தான் இது போகும். அப்போ அந்த யார் பார்வைக்கு போதோ அவங்க பிரபஞ்சத்தாலும் அவங்க வீட்டு குலதெய்வத்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஏதோ ஒரு எத்தனையோ ஜென்மமாக பல கஷ்டங்களையும் மன கஷ்டங்களையும் வியாதிகளையும் கொடுமைகளையும் நீங்கள் தொடர்ந்து பல ஜென்மமாகவோ பல தலைமுறையாகவோ அல்லது பல வருடமாகவோ அனுபவிச்சுட்டுருக்கிறீங்கன்னா, அதுக்கு பிரபஞ்சம் உங்களை காரணத்தோடு இதுவரை உங்களை நடத்திச்சு. பிரபஞ்சம் ஒரு காரணத்தோடு உங்களை அந்த மாதிரியெல்லாம் அதை கர்ம தீக்கத்துக்காக பண்ணிருச்சு. ஆனால் இனிமேல் அப்படி பண்ண போகிறதில்ல, இனிமேல் அது அந்த மாதிரி இருக்க போகிறது இல்லை அப்படின்றவங்க மட்டும்தான் இந்த வீடியோவையும் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் வரைக்கும் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் எழுத வேண்டியது என்னன்னா, என் ஆத்மாவை நான் தெரிந்து கொண்டேன், இது தற்செயல் அல்ல. என் ஆத்மா அப்படி என்ன எழுதுங்க, இல்லைன்னா என் ஆத்மாவை நான் உணர்ந்து கொண்டேன். அதாவது பிரபஞ்சம் தான் உங்களை உணர வச்சிருக்குது, உங்கள் வீட்டு குலதெய்வம் தான் உங்களை உணர வச்சிருக்குது. ஆனால் எழுதும்போது நீங்கள் என்னன்னா, என் ஆத்மாவை நான் உணர்ந்து கொண்டேன், இது தற்செயல் அல்ல. என் ஆத்மாவை நான் தற்செயல் அல்லன்னா என்ன மீனிங்னா, சும்மா டெய்லி நான் பார்க்குற ஒரு ஆன்மீக வீடியோ மாதிரி இது கிடையாது. பிரபஞ்சமும் குலதெய்வமும் என்னை ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோவை பார்க்க வச்சு அந்த வீடியோவில் நான் சொல்கிற இடம் வரைக்கும் தாண்டி வந்து அதை உங்கள் கையால் எழுதவும் எழுத செய்கிறீங்கன்னாலே நீங்கள் பல காலமாக பல கஷ்டங்களை அனுபவித்து இருக்கீங்க. ஆனால் இது நீங்கள் எழுத போகிறீங்கல்ல, உணர்ந்தும் நான் சொன்ன விஷயத்தை புரிந்தும் புரியாமையே போயிடுச்சுன்னா கூட நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலை. புரிஞ்சிச்சு நீங்கள் எழுதவும் ஆரம்பிக்கிறீங்கன்னாலே உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னால் பல வலிகளை, பல கொடுமைகளை, வியாதியாகவோ மன கஷ்டமாகவோ அவமானமாகவோ வருஷமாகவோ யுகமாகவோ அல்லது தலைமுறைகளாகவோ, தாத்தா காலத்து பாட்டி காலத்துக்கு முன்னாடி இருந்து நீங்கள் வேறு ஒரு ஆத்மாவாக பிறந்திருப்பீங்க இல்லைங்களா, அப்படியோ நீங்கள் அனுபவித்து கொண்டு இருந்தீர்கள். ஆனால் இதை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததிலிருந்து பார்க்கது வரும் பார்த்தது விட்டுறோடு இல்லாமல் நான் சொன்ன விஷயத்தை புரிந்து எழுதவும் செய்கிறீர்கள் அப்படின்னாவே இன்றிலிருந்து உங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபட போவதை நீங்களை பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் எழுதுறது 18 முறையோ 63 முறையோ என்ன எழுதணும்னா, நான் என் ஆத்மாவை உணர்ந்து கொண்டேன், இது தற்செயல் அல்ல. நான் என் ஆத்மாவை உணர்ந்து கொண்டேன், இது தற்செயல் அல்ல. தற்செயல் அல்லன்றதுடைய மீனிங் என்னன்னா, இது சும்மா கடவுளினுடைய சாங்கியம் கனகம்பட்டி பழனிசாமி ஐயா நான் எழுத சொல்லுன்னு சொல்கிறவர். இன்னும் சொல்லப்போனால் நேற்று கனகம்பட்டி பழனிசாமி ஐயா புனர்பூசம் தானே, அவர் கூட தான் கனெக்ட் ஆனார். அவரும் கூட தான் நேற்று 2-3 விஷயத்துக்கு கனெக்ட் ஆனார். அவர் இது வந்து தும்பி கரெக்ட் 5 விஷயம் வந்ததுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதில் தும்பி விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். தும்பி அப்படி ஒரு தும்பி கூட்டம். அவருனா கூட தும்பின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, நேற்று புனர்பூசம் வேறு. அவரும் தான் நேற்று கனெக்ட் ஆகியிருந்தார். அதில் இது தற்செயல். இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, இது நான் சொல்கிறது ஒரு சும்மா ஏதோ எழுதி பாருங்கள் உங்களுக்கு நடந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயம் இல்லை. உண்மையிலேயே நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மையாக நடந்திருக்கக்கூடும், நான் உண்மையில் பிரபஞ்சமும் குலதெய்வமும் என்னிடம் பேசியிருக்கும் அப்படின்னு உண்மையே என்று நீங்கள் நம்பி இருக்கக்கூடும்.
நம்பியதின் பேரில் நீங்கள் வந்து இது தற்செயல் அல்லன்னு எழுதுறீங்க. நம்பியிருப்பதின் பேரில் இது தற்செயல் அல்லன்னு எழுதுறீங்க. நீங்கள் இது தற்செயல் அல்லன்னு எழுதும்போதே என்ன மீனிங்னா, உங்களையும் அந்த கடவுளும் உங்கள் வீட்டு குலதெய்வமும் இந்த பிரபஞ்சமும் தொடர்பு கொண்டு விட்டது. இதுவரை நீங்கள் பல கஷ்டங்களை கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் இதை பார்க்க போதில்லை. வெறும் இனிமேல் சுகமாக இருக்கிறவங்க மட்டும் இதை பார்க்க போதில்லை. ஏற்கனவே பல கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் மட்டும்தான் இதை பார்க்க போகிறீங்க. ஆனால் இது புரிந்து இது தற்செயல் அல்லன்னு எழுதுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்படி எழுதிட்டா ஒருவேளை இனிமேல் கஷ்டம் இருக்காதோன்னு நினச்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் கிடையாது. நான் இப்போ சொன்ன விஷயத்தை மொத்தமே கேதர் பண்ணி மனசால் புரிஞ்சு நம்மையும் கடவுளும் பிரபஞ்சம் பார்த்து கொண்டிருக்கின்றது, ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, இது உண்மைதான் என்று புரிந்த வகையில் நீங்கள் என் ஆத்மாவை நான் உணர்ந்து கொண்டேன், இது தற்செயல் அல்ல அப்படின்னு மட்டும் எழுதுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அந்தம்மா எனக்கு சொன்ன விஷயங்களில் நிறைய விஷயங்களில் பிரபஞ்சமும் குலதெய்வமும் எனக்கு சொன்ன நிறைய விஷயங்களில் இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளிலேருந்து நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கூட இத்தனை நாள் நான் சொன்ன பூஜை மாதிரியே வெத்தலை வச்சு பண்ணு, நீ குலதெய்வம் சொல்லுன்னு சொன்னாலும் அது நிச்சயமாக ஏதோ ஒன்று அக்டோபர் 14ஆம் தேதி பிரபஞ்சமும் குலதெய்வமும் என்னிடம் சொன்ன விஷயத்தில் ஒன்றாகத்தான் இருக்கும். அதை நான் தோண்ட தோண்ட தான் கிடைக்கும். இப்போ என்கிட்ட ஒரு 10-20 தான் இருக்குது என் கையில். ஆனால் எனக்கு தோண்ட தோண்ட தான் அது கிடைக்கும். அவங்க என்கிட்ட சொல்லிட்டு போனது எக்கச்சக்கமாக இருக்குது. அதை நீ சொல்லிக்கலாம், வீடியோவில் சொல்லி மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு சொல்லிக்கலாம். ஆனால் அது கூட சேர்றவங்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி எனக்கு சொல்லிவிட்டு, ஆனால் உனக்கு நான் சொன்ன விஷயங்களை வீடியோ கிளிப் நீ எடுத்த விஷயங்களை காட்டக்கூடாது அப்படின்றத புரிய வச்சாங்க. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.